ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னோடு இவ்வளவு நாள் உயிராய் பழகி அன்பை பொழிந்து வந்த ஒரு உறவு இன்று தள்ளி நிற்கிறது. உனது மனம் இப்பொழுது சுக்குநூறாய் உடைந்த நிலையில் கண்களில் கண்ணீர் மல்க நிற்கிறாய். அம்மாவிற்கு அனைத்தும் தெரியும். யாரை நம்பி இதுநாள் வரை நமக்கு இவர்தான், நம் காலம் முழுவதும் இவரோடுதான் நாம் கழிக்கப் போகிறோம், இவர்தான் நம்மேல் அன்பாய் இருக்கிறார், இவர் போல் யாரும் இந்த உலகில் நம்மேல் அன்பு செலுத்தியதில்லை, இவரோடுதான் இனி நம் வாழ்க்கை என்று நீ முடிவு செய்த ஒருவர் இன்று உன் நினைப்பிலிருந்து மாறி வேறொன்றாக பிரிந்து நிற்கிறார். உன்னாலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உன்னாலேயே அதை நம்பவும் முடியவில்லை. அப்படித்தானே தங்கமே? அவரா அப்படி செய்தார்? அவரா அப்படி கூறினார்? ஏன் இப்படி நடக்கிறது? மலை போல் நம்பினோமே, இப்படி கைவிட்டு விட்டார்களே, இது உண்மைதானா? மீண்டும் இணைந்து வருவாரா என்று பல கேள்விகள் உன் மனதில். இந்த நிலை எனக்கு ஏன் வர வேண்டும்? எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்று நீ நிலை குலைந்து போய் தேமி தேமி நிற்கிறாய். தங்கமே, அடுத்தவரிடம் எதிர்பார்த்து அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அன்பாக கூட இருந்தாலும் எதிர்பார்த்து நிற்கும் எல்லோருக்கும் இந்த நிலை வரத்தான் செய்யும். நீ இவ்வளவு நாள் செலுத்திய அன்பு உண்மைதான், அவரும் உன்மேல் செலுத்திய அன்பும் உண்மைதான். இப்பொழுதும் அதே நிலைதான் இருவருக்கும். பின் ஏன் இப்படி நடக்கிறது என்று உனக்கு புரியவில்லை. அவரை சுற்றியுள்ளவர்கள் செயலால் தான் இப்படி நடக்கிறது. ஏதேதோ கூறி அவரின் நல்ல தெளிவான மனதை மாற்றியுள்ளார்கள். இல்லையென்றால் இப்படி நடக்க வாய்ப்பில்லை. அவராக அவர் சுயமாக சிந்தித்து இதை செய்யவில்லை. இது புரியவில்லை, தெரியாமல் தான் நீ இப்படி தவித்துக் கொண்டிருக்கிறாய். தான் செய்வது சரியா தவறா என்று உணரும் நிலையில் கூட அவர் இல்லை. எல்லோருக்கும் கஷ்டகாலம் வாழ்க்கையில் வந்துதான் போகும். இப்பொழுது அவருக்கான கஷ்ட காலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உனக்கான கஷ்ட காலத்தில் அதை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். காரணம் இடையில் உள்ளவர்கள் செய்த சதி. இது நடக்க வேண்டும் என்பது உனது விதி. இதில் யாரும் தப்ப முடியாது.
ஊர் கண்பட்டதோ உலகு கண்பட்டதோ என்று இன்று இந்த நிலையில் நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய். என்னை போல் பாக்கியசாலி யாரும் இல்லை, இவ்வளவு ஒரு அன்பான உறவு என்னிடம் உள்ளது என்று இருமாப்பு கொண்டிருந்தாய். அது தவறில்லை. ஆனால் அதில் சின்ன சறுக்கல் வரும்பொழுது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது இப்படியே போய்விடுமா, இந்த பிரிவு நிரந்தரமாகிவிடுமா என்று உனக்குள் ஒரு பயம் ஏற்படுகிறது. அதனால் தானே என்னை தேடி வந்தாய். நீதானம்மா பார்க்க வேண்டும், மீண்டும் உறவை சேர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டீர். நீ கேட்காமலேயே அம்மாவிற்கு அனைத்தும் தெரியும். இப்பொழுது ஒரு மாய வலையில் அவர் சிக்கிக் கொண்டிருப்பதால் தான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. உனது உண்மையான அன்பு புரியும் அந்த நாள் வரும். இப்பொழுது இருக்கும் ஒரு கஷ்ட காலமானது அந்த நிலையை புரிய வைக்காது அவருக்கு. மற்றவர்கள் கூறுவதுதான் உண்மை என்று இப்பொழுது ஒரு மாய நிலையில் இருக்கிறார். கூடிய விரைவில் உண்மையை உணரச் செய்வேன். இது நான் உனக்கு அளிக்கும் வாக்கு. நம்பிக்கையோடு இரு. அவரிடம் எந்த தவறும் இல்லை. எல்லாம் அடுத்தவர்கள் செய்த சதி. நிச்சயம் இந்த நிலை மாறி அவர்கள் கூறுவதெல்லாம் பொய், உனது அன்பு மட்டும்தான் மெய் என்பது புரிந்து உன்னை தேடி வரும் நாள் விரைவில் வரும். அந்த ஒரு நாளை அம்மா உனக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. இந்த சமயபுர மாரியம்மா ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அதை நிச்சயம் எதை செய்தாலும் அதை நிறைவேற்றி உன் கையில் சேர்ப்பேன். இதில் துளியளவும் மாற்றமில்லை. நம்பு, என்னை நம்பு, உனது அன்பை நம்பு. நீ வைத்த உண்மையான அன்பு உன்னிடம் கொண்டு வந்து நிச்சயம் சேர்க்கும். அமைதியாக இரு. அமைதி தரும் ஒரு மருந்து வேறு எதுவும் தராது. காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். இந்த கஷ்ட காலத்தில் வாய் வார்த்தைகளாகவோ செயல்களாகவோ தவறுகளை செய்து விடாதே. அமைதியாக பொறுமையோடு நம்பிக்கையோடு இரு. நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.